Hello viewers, welcome back to Joint Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் நம்ம தொடர்ந்து சில joint saree collections உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி ஜாயின் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் 6+ மீட்டர்ஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு காலைல ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்துருந்தோம். அகைன் திரும்ப சில கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதில் எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே ரொம்ப ஒரு பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ். ஒரு 5 saree purchase பண்ணிங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்றோம். ஆன்லைன் பேமெண்ட்டுக்கு கேஷ் ஆன் டெலிவரி வேணும்னா எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். இதில் ஒரு 200-300 சாரீஸ்க்கு மேலே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஸோ அதுலேருந்து நீங்கள் ஒரு 5 saree purchase பண்ணுறது அப்படிங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. உங்களில் பலர் செல்லர்ஸாக தான் இருக்கீங்க. ஸோ தாராளமாக நீங்கள் 20-30 பீஸ்னு பர்ச்சேஸ் பண்ணலாம். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்ப்போம்.
பல்லு, பாடி, அதில் இன்னொரு கலர். ரெண்டு பக்கமும் பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பாடிக்குள்ளேயும் கிளிட்டர்ஸ் வந்திருக்கு. வீடியோ நம்ம கொடுத்துருக்கிறது ஃபுல்லாகவே the best collections. So கிடைக்கிறப்ப பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ்னு எல்லாமே இருக்குது. நல்ல ஒரு போச்சம்பள்ளி பேட்டர்ன். இது எல்லாமே பிராண்டட் ஐட்டம்ங்க. கிளாஸ் பிராஸோட டிரான்ஸ்பரண்டாக இருக்கக்கூடிய வெரைட்டியும் இருக்குது. நம்ம அவ்வளோவா அந்த வெரைட்டி எடுக்கிறது கிடையாது. அது எடுக்கிறப்ப அதையுமே உங்களுக்கு கை வச்சு காமிச்சிருவோம் இந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்டாக இருக்குன்னு. இந்த வெரைட்டி வந்து அப்படி டிரான்ஸ்பரண்டாக இருக்கக்கூடிய வெரைட்டி கிடையாது. நீங்கள் பூனம் சாரி சிங்கிள் பிளேட்டட்ல கை வச்சு பார்த்தீங்கன்னா எந்த அளவில் இருக்குமோ அந்த அளவில் தான் இதுவும் இருக்கும். இது எல்லாமே நம்மளே உங்களுக்கு செக் பண்ணியே போடுறது. ஸோ ஒவ்வொரு சாரியும் தனிப்பட்ட முறையில் நம்ம செக் பண்ணிட்டு ஸ்டிச் பண்ணுறோம். பல்லு, பாடி எல்லாமே நல்ல ஒரு ஃபுல் ஜரி இருக்கு. எல்லாமே நல்ல ஒரு கிளாஸ் பிராசோ. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க. பல்லு, பாடி, அதில் இன்னொரு கலர், நல்ல ஒரு ப்ளூ கலர். ரெண்டு பக்கமும் பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, பாடிக்குள்ளேயும் கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஜரி பட்டா பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு. நல்ல ஒரு bandhani pattern, contrast border, body, எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பல்லு, பாடி, பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு மாங்காய் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. உருவம் வந்துச்சு அப்படின்னா ஓரளவு நம்மளே வீடியோவில் சொல்லிடுவோம் இந்த சரிஸில் உருவம் இருக்குது அப்படின்னு சொல்லி. இப்போ இதெல்லாம் உருவம் கிடையாது. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு ரேரான கலர். அந்த saree கலருக்கும் உள்ள வந்திருக்க மல்டி கலர் பிராசோவுக்கும் ரொம்ப வேற லெவலில் இருக்கு. ஜஸ்ட் 310 தாங்க. நல்ல ஒரு பார்டர். இந்த பார்டர் வந்த சாரீஸே, அதாவது கிளாஸ் பிராசோல இந்த மாதிரி பார்டர் வந்துட்டாலே அதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 2000 ருபீஸ் வந்துடும். இன்கேஸ் நீங்கள் கேட்குற saree available இல்லை அப்படின்னா கூட அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். இருக்கிறதுல எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். அவைலபிள் லிஸ்ட்டில் உள்ள சாரீஸ் எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறது தெரியல அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டாலே சொல்லிக் கொடுப்போம். இந்த saree கேட்குறீங்க அப்படின்னா இந்த கோட் நம்பரில் இந்த saree available இல்லை அப்படின்னா அவுட் ஆஃப் ஸ்டாக்னு தான் சொல்லுவோம். பட் இதே சாரியே இந்த வீடியோக்குள்ளேயே குறைஞ்சது ஒரு 5 பீஸ் இருக்கும். பல்லு, நல்ல ஒரு ஃபுல் ஜரி பிளவுஸ், பாடி, எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நம்ம நல்ல ஒரு லீஃப் பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. பல்லு, பாடி, பல்லு, பாடி. இந்த மாதிரியான பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ் போடுறப்ப அப்போ மிஸ் பண்ணிடுறீங்க, அப்புறம் ஒரு 4 நாள் கழிச்சு கேட்குறீங்க, அப்போ அந்த சாரீஸ் இருக்க மாட்டேங்குது. ஸோ அவைலபிளாக இருக்கிறப்பவே புக் பண்ணிடுங்க. நல்ல ரெண்டு பக்கமும் கெட்டி ஜரி பார்டர், பாடி, அதிலே கலர் ஷேட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ரிப்பீட்ஸ் இருக்குது. அந்த இன்னொரு கோட் நம்பர் சொல்லி நீங்கள் டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற சாரீ உங்கள் கையில் ரிசீவ் ஆக போகிற சாரீ எப்படி இருக்குன்ற ஃபுல் வியூ நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எத்தனை மல்டிபிள் பீசஸ் இருந்தாலும் அத்தனை மல்டிபிள் பீசஸையும் வீடியோக்குள்ளேயே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். அப்போ தான் நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். பல்லு நம்ம எப்பயுமே அடுத்து எப்போ கிடைக்கும் அப்படின்னு தான் வெயிட் பண்ணுவோம். பட் அவ்வளோதான் கிடைக்கிறது கிடையாது. ஸோ வேணும் அப்படின்றவங்க இன்கேஸ் நீங்கள் இஷ்டப்பட்ட சாரீ இதில் இல்லை அப்படின்னாலும் அதுக்கு அடுத்த ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்து புக் பண்ணிக்கோங்க. 5 சாரீஸாக எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்றோம். ஸோ எது வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. பல்லு, பாடி, பல்லு, பாடி, ரெண்டு பக்கம் பார்டர் இருக்கு. பாடி நல்ல ஒரு கிளாஸ் பிராசோ சாரி எல்லாமே நல்ல ரெண்டு பக்கமும் ஜரி பார்டர் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு மல்டி கலர் பேட்டர்ன் இருக்கு. Hello viewers, welcome back to joint saree collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் நம்ம தொடர்ந்து சில joint saree collections பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு பார்க்க போகிறது சில பிராசோ கலெக்ஷன்ஸ். இது பல்லு, ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பார்டர் இருக்கு. பார்டர்ல நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃபுல் ஜரி இருக்கு. எந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ஜரி இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ்ங்க. நல்ல ஒரு கிராண்டான பல்லு வந்துருது. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃபுல் ஜரி வந்துருது. 6415 போச்சம்பள்ளி பேட்டர்ன், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். கான்ட்ராஸ்ட்னா உங்களுக்கு ஃபுல் ஜரி பிளவுஸ், பாடி. இதோட ப்ரைஸ் எல்லாமே ஜஸ்ட் 310 தாங்க. ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரீஸ் அப்படி பிளவுஸோட இவ்வளோ ப்ரைஸ் பெஸ்ட்டான ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே பிராண்டடான ஐட்டம். உங்களுக்கு பார்க்குறப்பவே தெரியும், அதோட ஷைனிங்லேயே உங்களுக்கு அதோட குவாலிட்டி தெரியும். பிளவுஸ், பாடி ரெண்டு பக்கமும் கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி பீகாக் பேட்டர்ன் இருக்கு. குறைஞ்சபட்சம் நீங்க ஃபுல் சாரீஸா பர்ச்சேஸ் பண்றப்போ ஒரு 1200க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய சாரீ. அப்படி ஒரு குவாலிட்டியான பிராண்டடான பிராசோ saree collections நம்ம உங்களுக்கு ஜஸ்ட் 310 கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு ஃபுல் ஜரி வந்துருது. ஹோல்சேல் பிரைஸ் தாங்க. பல்லு, பிளவுஸ் நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்றவங்க மெஜாரிட்டி சேல் பண்றவங்க தான். ஸோ அதுக்கேற்ற ப்ரைஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ரெண்டு பக்கம் கான்ட்ராஸ்ட் பார்டர், இது பீகாக் பேட்டர்ன். அளவில் இல்லாட்டினாலும் வீட்டில் வச்சு ஒரு 5 சாரி 10 சாரிங்கிற அளவுலையாவது பர்ச்சேஸ் பண்ணி சேல் பண்றவங்க தான் எல்லாருமே. பிளவுஸ், பாடி இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டர் வந்துருது. இது சாரியோட பேக் சைடு, ஃப்ரண்ட் சைடு இந்த மாதிரி ஸ்டிச் இருக்கு அப்படின்னு தெரியாத அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஸ்டிச்சாக இருக்கும். இது பாடி. ஸோ நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணி அவங்க 50-100 லாபம் வச்சு விற்கிற அளவுக்கு ஒரு பெட்டரான ப்ரைஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பிளவுஸ், பல்லு. 5 சாரீஸாக பர்ச்சேஸ், இது ஹோல்சேல் கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறதுனால 5 சாரியாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங். சாரீஸ்க்கு கீழே எடுக்கக்கூடாதா அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இது பிளவுஸ், பாடி. பட் 5 சாரீஸ்க்கு கீழே பர்ச்சேஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். ஒரு சாரிக்கு 30 இல்லைங்க, ஒரு ஆர்டருக்கே 30 தான். பல்லு, பிளவுஸ். நீங்கள் ஒரே ஒரு சாரி புக் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஒரு சாரிக்கும் 30 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். சாரி புக் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ரெண்டு சாரிக்கும் சேர்த்து 30 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். பிளவுஸ் இந்த இருக்குல்ல, நல்ல ஒரு ஃபுல் ஜெரி பிளவுஸ். முன்னாடி இருந்தது பல்லு, இது பிளவுஸ், பாடி. 3 சாரி புக் பண்ணுறீங்க அப்படின்னா 3 சாரிக்கும் சேர்த்து ஒரே ஒரு 30 ருபீஸ். 4 சாரி புக் பண்ணுறீங்கன்னா 4க்கும் சேர்த்து ஒரே ஒரு 30 ருபீஸ். பல்லு. 5 சாரிக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். இது தமிழ்நாடுக்கு. அதர் ஸ்டேட்ஸ் எந்த ஸ்டேட்டாக இருந்தீங்கனாலுமே 50 rupees shipping charge. Blouse, பல்லு, பாடி. அந்த ஃபுல் ஜரிக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி சின்னதாக பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ளேயும் நல்ல மல்டி கலர்ல பாந்தனி பேட்டர்ன் இருக்கு. நல்ல ஒரு ஃபுல் ஜரி இருக்கு. போச்சம்பள்ளி பேட்டர்ன். முடிஞ்ச அளவுக்கு உங்க ஓன் யூஸ்க்காக இருந்தாலும் சரி, சேல்ஸுக்காக இருந்தாலும் சரி, ஒரு 5 பீஸ்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே the best collections. நல்ல ஒரு ஃபுல் ஜரி பிராசோ. இந்த பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபுல் ஜரி வரப்போ எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க. நீங்கள் செலக்டிவாக 1-2 பீஸ் பார்த்து கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு ஒரு ஃபுல் வியூ காமிச்சு ஜஸ்ட் 310க்கு சேல் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் வந்துருது. பாடிக்குள்ளேயும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. இது ஜில்மில் பிராசோ. பல்லு, பிளவுஸ், பாடி, ஜில்மில் பிராசோ. இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது பல்லு, பிளவுஸ். இந்த மாதிரி பிளெயின் பிராஸும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த வீடியோவில் நிறையவே போட்டிருக்கோம். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. அந்த saree கலருக்கும் ஜரி பார்டருக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஜில்மில் பிராசோ எல்லாமே the best collections. அந்த ஸ்டிச்சு பாருங்க, ஸ்டிச் இருக்கு அப்படின்னு தெரியாத அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஸ்டிச்சாக இருக்கும். அதுவும் ப்ளீட்ஸ் கடையில் போயிடும். ரெண்டு பக்கமும் பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு, பாடிக்குள்ளேயும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. நம்ம இவ்வளோ ஆப்ஷன்ஸ் கொடுத்து இவ்வளோ பெட்டரான ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை யூஸ் பண்ணிக்கோங்க. பல்லு, பிளவுஸ், பாடி. இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு. நல்ல ஒரு ஃபுல் ஜரி பிராசோ, நல்ல ஒரு ஃபுல் ஜரி உள்ள saree. எந்த saree வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு சாரியும் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு மல்டி கலர்ல ஃபுல் ஜரி வச்சு வர்றப்போ வேற லெவலில் இருக்கு. பல்லு, பிளவுஸ், பாடி, பல்லு, பிளவுஸ், பாடி. ரெண்டு பக்கமும் கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ், பாடி.
இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபுல் ஜரி இருக்குது. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி சின்னதாக பார்டர் கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்ட் கலரில். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஃபுல் ஜரி. பல்லு, பாடி, பிளவுஸ், பல்லு, பாடி. 310க்கு எந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ்னு பாருங்க. எல்லாமே இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃபுல் ஜரி வந்துடுது. இந்த மாதிரி பிளவுஸ் இருக்கு. இது பாடி, பல்லு, பிளவுஸ், பாடி, பல்லு, பிளவுஸ், பாடி. ஒன்று ஒன்று இந்த மாதிரி நல்ல ஒரு பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ்ங்க. இது பிளவுஸ், பாடி. அந்த saree கலருக்கும் ஜரிக்கும் பாந்தனி பேட்டர்னுக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. பல்லு, பிளவுஸ், பாடி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட வந்துடுது. பல்லு, பிளவுஸ், பாடி ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி சின்னதாக பார்டர் இருக்கு. Bandhani pattern. Code number 6471. பல்லு, பிளவுஸ், பாடி இருக்கு இல்லையா? இந்த மாதிரி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கு. நல்ல ஃபுல் ஜரி saree. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு. ரெண்டு பக்கமும் சின்னதாக பார்டர் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃபுல் ஜரி இருக்கு. அந்த ஜாயிண்ட் பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஜாயிண்ட் இருக்குன்னு. உங்களுக்கு இவ்வளவு ஜூமில் பார்க்குறீங்க, ஆனாலும் நம்ம இப்போ சொல்றதுனால தான் தெரியும் அந்த அளவுக்கு ஒரு பொடுசாக ஒரு பெர்ஃபெக்டான ஜாயிண்ட்டு. இந்த ஜாயிண்ட்டும் சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணியிருப்போம். இதுக்குள்ளே போயிடும், ப்ளீட்ஸ் கடையில் போயிடும். இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. பாடிக்குள்ளேயும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. பல்லு, பிளவுஸ், பாடி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட. பல்லு, பிளவுஸ் நல்ல ஒரு ஃபுல் ஜரி, நல்ல ஒரு ஃபுல் ஜரி கலெக்ஷன். பல்லு, பிளவுஸ், பாடி எல்லாமே ஃபுல் ஜரி கலெக்ஷன்ஸுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை. எப்பவும் இவ்வளோ பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ் நம்ம கிடைக்கிறது இல்லை. கிடைக்கிறப்ப அதை மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பல்லு, பிளவுஸ், பாடி எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பல்லு, பிளவுஸ். இன்கேஸ் நீங்கள் கேட்குற saree available இல்லை அப்படின்னா கூட அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். பல்லு, பிளவுஸ், பாடி இருக்கிறதுல எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பல்லு, பிளவுஸ், பாடி நல்ல ஒரு ஜரி பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃபுல் ஜரி, பல்லு ஜில்மில் பிராசோ, பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு மாங்காய் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ்னு எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்கு. பல்லு, பாடி. ஜாயின் சாரீஸ்னால் உங்களுக்கு ஆஃபீஸ் வேர்க்கு ரெகுலர் இருக்குதா அப்படின்றது இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ்க்கு பார்ட்டிஸ்க்குன்னு வியர் பண்ணுற அளவுக்கே ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். பல்லு, பிளவுஸ், பாடி. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பல்லு, பிளவுஸ். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாடி. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் ஆகாதவங்க ஆயிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். பல்லு, பிளவுஸ். உடனே உடனே பார்த்தீங்க அப்படின்னா தான் இருக்கிறதுல பெஸ்ட்டான சாரீஸை நீங்கள் உடனே உடனே புக் பண்ண முடியும். நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் நல்ல ஒரு ப்ராஃபிட் வச்சு சேல் பண்ண முடியும். பல்லு அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸை பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பிளவுஸ், பாடி நல்ல ஒரு பீகாக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பார்டர்லேயும் சரி பாடிலையும் சரி. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பல்லு, பிளவுஸ், பாடி எல்லாமே the best collections. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you. Hello viewers, welcome back to joint saree collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் தொடர்ந்து சில joint saree collections பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வீடியோவில் சில ஸ்பெஷல் வெரைட்டி இந்த மாதிரி ஜில்மில் பிராசோ தாங்க பார்க்க போகிறோம். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி உங்களுக்கு பிங்க் காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. அதுக்கிடையில இந்த மாதிரி நல்ல ஒரு பேட்டர்ன்ஸ் கொடுத்து அது உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட்ஸும் இருக்குது. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்குது. இது பிளவுஸ் 6024. அது பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் இருக்குது. இந்த ஜில்மில் பிராசோவை பொறுத்தளவு உங்களுக்கு அதாவது சாரிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஃபுல் ஜரி இருக்கும். இந்த மெட்டீரியலே உங்களுக்கு ஜரி பேஸில் தான் இருக்குது. அதுக்கு மேலே ஃபாயில் பிரிண்ட்ஸும் இருக்குது. நிறைய மல்டிபிள் பீசஸும் இருக்கும். ஸோ நீங்கள் அதை ஃபுல் சாரியாக பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா மினிமம் ஒரு 1500-600க்கு மேலே ஸ்பெண்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணணும். இந்த மாதிரி ரெண்டு பக்கம் பார்டர் இருக்குது. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்குது. அப்படி ஒரு ஸ்பெஷல் வெரைட்டியை நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்க ப்ரைஸ் ஜஸ்ட் 310 தான். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்குது. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி பாலிஷ் கொடுத்து அந்த ஃபாயில் பிரிண்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறப்ப இன்னும் நல்லா பெட்டராக இருக்கும். ரெண்டு பக்கம் பார்டர் இருக்குது. பார்டர்லையும் சரி பாடிலையும் சரி உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கம் பார்டர் இருக்குது. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃபாயில் பிரிண்ட் இருக்குது. இது எல்லாமே சாரீஸ்க்கு மட்டும் இல்லை, ட்ரெஸ் மெட்டீரியலுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு அந்த ஃபாயில் பிரிண்ட்ஸ் போயிடுமோ அப்படின்ற பயம்லாம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண சாரியில் இருந்து உங்களுக்கு அந்த பயம் என்ன இருக்குது. அப்போ இருந்தது ஃபுல்லாகவே உங்களுக்கு வாட்டர் பேஸ் தான் இருக்கும். ஸோ அது போகும். இப்போ வர்ற ஃபாயில் பிரிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆயில் பேஸில் வருது. அதுலேயும் இந்த மாதிரி பிராண்டட் ஐட்டம்ல உங்களுக்கு ஆயில் பேஸ் தான் வரும். எப்பயுமே ஒரு நீங்கள் லோ ரேஞ்சில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா வாட்டர் பேஸ் வரும். அது நீங்கள் வாஷ் பண்ண வாஷ் பண்ண போகும். மற்றபடி இந்த ஆயில் பேஸில் வர்றது உங்களுக்கு போகவே போகாது. நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஆனாலும் தொடர்ந்து எல்லாரும் கேட்குறது போயிடுமா போயிடுமான்னு தான். அந்த சாரியோட பேஸ் கலருக்கும் சில்வர் ஜரி பாலிஷ்க்கும் உள்ள வந்துருக்க ஃபாயில் பிரிண்ட்ஸ்க்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே ஸ்டிச்சுடு ஜாயின் சாரீஸுங்க. நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரீஸை இந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுத்துருக்கோம்.
ரெண்டு பக்கமும் டார்க் கலரில் பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி செக்குடு பேட்டர்ன் மாதிரி கொடுத்து அதை ஃபாயில் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ்னு பாருங்கள். ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறப்ப இன்னும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஜஸ்ட் 310 தான். அதாவது ஜாயிண்ட் சாரீஸ் அப்படின்னா ஆஃபீஸ் வியருக்கு ரெகுலர் வியருக்கு தான் அப்படிங்கிறது இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு பார்ட்டிஸ்க்கு வியர் பண்ணுற அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. அந்த ஜாயிண்ட் பாருங்கள், ஜாயிண்ட் இருக்குது அப்படின்னே தெரியாத அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஜாயிண்ட்டாக இருக்குது. அந்த ஜாயிண்ட்டும் ப்ளீட்ஸ் கடையில் போயிடும். சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணியிருப்போம். இந்த இருக்கு இல்லையா, எவ்வளோ பொடுசான ஜாயிண்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். சாரி, இந்த இருக்கு இல்லையா, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ், இது பாடி. நீங்கள் joint saree வியர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ப்ளவுஸ், பாடி அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ஜாயிண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ப்ளவுஸ், பாடி, இது சாரியோட பேக் சைடு, இந்த இருக்கு இல்லையா ஃப்ரண்ட் சைடு. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஹெக்ஸகனல் ஷேப் கொடுத்து அந்த ஃபாயில் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே தக தகன்னு நல்ல ஒரு பார்ட்டி வியர் சாரீஸ். ஆஃபீஸ் வியருக்கும் இப்படி நீங்கள் ரகரகமாக விதவிதமாக வியர் பண்ணிட்டு போகலாம். கலர் ஷேட்ஸ் பாருங்க. இந்த ஜில்மில் பிராசோக்குனே ஒரு டிஃப்ரெண்ட் கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு ரேரான கலர் ஷேட்ஸாக கிடைக்கும். எல்லாமே ஜஸ்ட் 310 தான். மினிமம் 5 சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்றோம். இந்த வீடியோலன்னு இல்லை, நீங்கள் எந்த ஒரு வீடியோல இருந்துமே மிங்கிள் பண்ணி கூட 5 சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்றோம். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி இருக்குது. இந்த மாதிரி மாங்காய் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஒரு 5 சாரிக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியாவே ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் அப்படின்னு சொல்கிறது ஆன்லைன் பேமெண்ட்டுக்கு தாங்க. கேஷ் ஆன் டெலிவரி பற்றி நம்ம வீடியோவில் சொல்லவே கிடையாது. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட் இருக்குது. joint saree நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதே ஏதோ கொஞ்சம் அமௌண்ட் வந்து உங்களுக்கு சேவ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. அப்போ கேஷ் ஆன் டெலிவரி பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் அதில் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம கேஷ் ஆன் டெலிவரி பற்றி வீடியோவில் அவ்வளோவா சொல்கிறது இல்லை. பட் அதுக்கு மீறி எனக்கு கேஷ் ஆன் டெலிவரி தான் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கேஷ் ஆன் டெலிவரி யூஸ் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரிக்கு சிங்கிள் சாரிக்கு 70 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். அடிஷனல் சாரீஸ் ஒன்று இருக்கும் 20 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். கேஷ் ஆன் டெலிவரி தமிழ்நாட்டில் குறிப்பிட்ட சில ஏரியாக்களை தவிர்த்து மற்ற எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிளாக இருக்கும். தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் கேஷ் ஆன் டெலிவரி இப்போதைக்கு நம்ம கொடுக்குறோம். ஸ்டேட்ஸ்க்கு சிஓடி போட்டால் போடுறது ஃபுல்லாக ரிட்டர்ன் தான் ஆகுது. பாடிக்குள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் இருக்குது. இந்த மாதிரி நிறைய சைஸ் உங்களுக்கு மல்டிபிள் பீசஸ் இருக்கும். ஸோ ஒரு கோட் நம்பர் சொல்லி அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொன்னாலும் அதே மாதிரியான சாரி இந்த வீடியோக்குள்ளேயே ஒரு 5 பீஸ் கிட்ட இருக்கும். நீங்கள் இன்னொரு கோட் நம்பர் சொல்லி புக் பண்ணிக்கலாம். இது எதுவுமே உங்களுக்கு சாரிக்கு மட்டும் இல்லை, இந்த ஜில்மில் பிராஸை பொறுத்தளவு உங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் இதுக்கேற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்ல ஒரு பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ்.
எல்லாத்துலேயுமே மல்டிபிள் பீசஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே, ஃபேமிலிக்குள்ளே, கொலீக்ஸ்குள்ளேன்னு சொல்லி ஒரே மாதிரி செட் சாரீஸாக வேணா கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கலர் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்குள்ளேயே இந்த கலர் வந்து உங்களுக்கு ஒரு 5 பீஸோ 10 பீஸோ இருக்கும். இந்த வீடியோக்குள்ளே இருக்கிறதுல பார்த்து நீங்கள் இது இந்த கோட் நம்பர்ஸ் வேணும்னு சொல்லி நீங்கள் சேர்த்து புக் பண்ணிக்கலாம். இதில் எல்லாமே ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங்கில் தான் வருது. யூஸ்வலாகவே ஜில்மில் பிராஸில் நீங்கள் ஃபுல் சாரியாக பர்ச்சேஸ் பண்ணாலும் ப்ளவுஸ் ரன்னிங்கில் தான் வரும். ப்ளவுஸ் நல்ல ஒரு ஃபுல் ஜரி ப்ளவுஸ். இது பாடி. இந்த மாதிரி பார்டரில் கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ளேயும் கிளிட்டர்ஸ் இருக்குது. இது கிளிட்டர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கிளிட்டர் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அதுவுமே இதெல்லாம் பிராண்டட் ஐட்டம் அப்படின்றதுனால உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக போகாது. இந்த ஃபாயில் பிரிண்ட்ஸ்லாம் போகவே போகாது. நல்ல ஒரு ஜரிக்கு பாலிஷ் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே the best collections. நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் தான் ரீட்டெயிலே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ எடுத்து சேல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் நல்ல ஒரு மார்ஜின் வச்சு சேல் பண்ண முடியும். உங்கள் ஓன் யூஸ்க்கு வேணும் அப்படிங்கிறவங்களும் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம், 5 பீஸ் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்காக நீங்கள் சிங்கிள் பீஸ் எடுக்க முடியாது அப்படிங்கிறது இல்லை. உங்களுக்கு சிங்கிள் பீஸ் தான் வேணும்னா நீங்கள் தாராளமாக சிங்கிள் பீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 2 சாரிக்கும் சேர்த்து அதே ஷிப்பிங் தான். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பார்டர் இருக்குது, ஃபாயில் பிரிண்ட் இருக்குது, பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்குது. நல்ல ஒரு க்ரஷர் டைப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ 2 சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 2 சாரிக்கும் சேர்த்து, அதாவது 320, இப்போ 2 சாரி பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 620 ப்ளஸ் ஷிப்பிங் வந்து 2 சாரிக்கும் சேர்த்து தமிழ்நாட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு 30 ருபீஸ் மட்டும்தான் வரும். ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் இதுக்கேற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ், பாடி எல்லாமே நல்ல ஒரு அஸ்தலான கலெக்ஷன்ஸ். 5 சாரீஸாக எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் அப்படின்றப்போ இதை ஒரு வாய்ப்பாக நீங்கள் எடுத்துக்கிட்டு இதுக்காக ஒரு 5 சாரி பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் சேல் பண்ணி பார்க்கலாம். இந்த ஜில்மில் பிராஸ் எல்லாம் நல்ல ஒரு ரேரான வெரைட்டி. ஸோ நீங்கள் கூடுதலாக ஒரு மார்ஜின் வச்சு சேல் பண்ண முடியும். எல்லாமே the best collections. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் ஆகாதவங்க ஆயிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். உடனே உடனே பார்த்தீங்க அப்படின்னா தான் இருக்கிறதுல பெஸ்ட்டான சாரீஸை நீங்கள் உடனே உடனே புக் பண்ண முடியும். அன்னன்னைக்கு நம்ம போடுற கலெக்ஷன்ஸில் ஒரு 5 சாரி 10 சாரின்னு பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் அன்னன்னைக்கே சேல் பண்ணி மார்ஜின் பார்க்கலாம். அந்த பேஸ் கலருக்கும் உள்ள இருக்க ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் சில்வர் ஜரி பாலிஷ்க்கும் வேறு லெவலில் இருக்குது. இந்த ஒரே வீடியோவில் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 150 சாரீஸ் கிட்ட டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். அவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் சிங்கிள் சாரீ வேணும் அப்படின்னா கூட இந்த ஒரு 150 சாரீஸ்லேருந்து உங்களுக்கு எது வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க.
ஒவ்வொரு சாரியும் உங்களுக்கு இந்த அளவுக்கு ஃபுல் வியூ காமிச்சிருக்கோம். ஸோ இவ்வளோ ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு மற்ற இடங்கள்ல கிடைக்காது. நீங்கள் கடைக்கே போனால் கூட ஏதோ இருக்கிற 10 சாரியில், அதாவது ஒரு 10 சாரி பார்ப்பீங்க, அதில் இருந்து ஒன்று பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். நம்ம ஒரு 10-15 நிமிஷத்தில் உங்களுக்கு ஒரு 150 சாரீஸ் டிஸ்பிளே பண்ணுறோம். அந்த சாரியோட கலருக்கும் சில்வர் ஜரி பாலிஷ்க்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். ஜஸ்ட் 310 தாங்க. ஒவ்வொரு சாரியுமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. எது வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்ல இந்த மாங்காய் பேட்டர்ன் கொடுத்தா ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே கிளிட்டர்ஸ் இருக்குது. ரெண்டு பக்கம் பார்டர்லையும் சரி பாடிக்குள்ளேயும் சரி உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. எது வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே the best collections. கிட்டத்தட்ட வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்னொரு 5 சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். அந்த கலர் ஷேடும் உள்ளே வந்திருக்க ஃபாயில் பிரிண்ட்டும் அதில் வந்திருக்க ஷேப்ஸும் பாருங்கள். நீங்கள் நேரில் பார்க்குறப்ப ரொம்ப நல்லாயிருக்கு. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி சில்வர் ஜரி இருக்குது. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃபாயில் புட்டாஸ் இருக்குது. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you.